திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. நாம தற்போது சென்னை ஐசிஎஃப் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த கமல விநாயகர் திருக்கோவிலை தரிசிக்கின்றோம். இந்த திருக்கோவில் வளாகத்தில் இன்றைய தினம் 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதம் 18ஆம் தேதியில் தமிழ் சைவ சித்தாந்த சண்டமாருதம் என்று போற்றப்படும் அருள் திரு சோமசுந்தர நாயகர் ஐயா அவர்களின் மகா குருபூஜை விழா இனிதே நடைபெற்றது. அந்த விழா நிகழ்வினை கண்டு தரிசிப்போம். ஓம் சர்க்குருவே சரணம். இந்த கமல விநாயகர் ஆலயத்தோட உட்பிரகாரத்தில் அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை ஏகாம்பரேஸ்வரர் சிவாலயம் அமைந்திருக்கு. மேலும் இங்கு முருகப்பெருமான் தனி கோவில் கொண்டு அருள்பாலிக்கின்றார். ஐயப்ப சுவாமிக்கும் தனி சன்னிதானம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்துடைய தலவிருட்சத்தை பார்க்கிறோம். பழமை வாய்ந்த அரச மரமும் வேப்ப மரமும் இங்கு இணைந்து வளர்ந்திருக்கு. ஓம் நம சிவாயம். தமிழ் மரபு சைவ சித்தாந்த சண்டமாருதம் என்று போற்றப்படும் அருள் குருநாதர் சோமசுந்தரம் நாயகர் ஐயா அவர்கள் தொன்மை தமிழரின் வாழ்வியல் நெறியாகிய சைவ நெறியின் சிறப்பையும் அதன் மெய்யியல் கொள்கையையும் தனது பல தமிழ் நூல்களாலும் சொற்பொழிவுகளாலும் இந்த உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டிய மாபெரும் தமிழறிஞரும் சைவ அருளாளரும் ஆவார். அவருடைய மகா குரு பூஜை விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. ஓம் சர்க்குருநாதர் திருவடிகளே சரணம்.
தில்லையில் வாழ்கின்ற அந்தணன் சாமி எடுத்து கொடுத்து வர்றார். நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடுவர். அப்பேற்பட்ட என் பெருமான் தில்லையில வாழ்கின்ற அடியாருக்கு மட்டுமா சொல்லியிருப்பாரா? எல்லா மக்களும் அடைய வேண்டிய நிலையை நமக்கு பேசுகின்றார். எதற்காக உனக்கு இந்த பிறவி கொடுத்தேன், அந்த பிறவி கொடுத்த பயனை அடைந்தவர்களே பின்பற்று. அந்த பிறவி கொடுத்த பயனை அடைந்தவர்கள் தில்லை வாழ் அந்தணர்னா அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் இல்லை. யார் யாரெல்லாம் தில்லையில் வாழ்கின்ற அந்தணர் தன்மை பெற்றார்களோ அவர்கள் எல்லாம் இந்த.
என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? உலக பொதுமறை அப்ப சொல்லலாமான்னா கண்டிப்பா சொல்லலாம். அதற்கான அத்துணை தகுதியும் அந்த நூலுக்கு உண்டு. உலக பொதுமறை என்று சொல்லுகிற போதே நம்ம அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமய கருத்துகளும் திருக்குறளிலே உண்டு. நீங்க எந்த சமயத்தை சொன்னாலும் அதற்கு உடன்பாடாக ஒரு திருக்குறளை சொல்லலாம்.